என்னது?
இதோ அதான் அந்த இடமா இந்த அங்கே தான் போகலாம்.
ஆ
ஒரு வாட்டி கூட
ஏன் இந்த கல் எதுக்குடா போட்டுக்கிறாங்க சொல்கிறேன் நீட்டாக? நண்பர்களே, இது எங்களுக்கே தெரியல. அலை கம்மியாக வரணும்னு சொல்கிறாரு வெங்கடேஷ். ஏன் இங்கேருந்து இவ்வளோ தூரம் கல் போட்டு போயிருக்காங்க? தம்பி வெங்கடேஷ், தம்பி திருவத்தூர் பீச்சுக்கு வந்துக்கிறார் வெங்கடேஷ் பாருங்கள். தம்பி இங்கே வாயேன், இந்த கல் எதுக்கு போட்டுக்கிருக்காங்க சொல்கிறேன்
கல் எதுக்கு போட்டுக்கிறாங்க தெரியலையே.
பாரேன். இந்த மாதிரி நிறைய இடத்துல இது மாதிரி போட்டிருப்பாங்க. அலை கம்மியாக அடிக்கணுண்ணா. இல்லைப்பா, மெயின் ரோடுனால. இல்லை இல்லை மெய் நான் வரல,
வா போகலாம். ஆனால் காலக்கல்ல உள்ளே விட்டு ஊஞ்சியா தூக்க ஓ வருவே தெரியுமா? வா போகலாம்.
நான் வரலப்பா. உன் கால் உள்ளே மாட்டிக்கின்னு பாறாங்கல்ல உங்கள் மேலே. ஐயோ அசிங்கமாக வருது. சீ சீ, நானே அசிங்கமாக பேசுகிறேன். சாரி சாரி எல்லாருக்கும். அவன் அவ்வளோ கடுப்பேற்றுறான் பாருங்க. எப்பா என்ன இயற்கையை ரசிக்கிறியாப்பா? இந்த மாதிரி நீட் நீட்டாக வந்து கல் வந்து கடலில் கொஞ்சம் லாங்கில் போட்டிருக்காங்க. ஏன் போட்டிருக்காங்கன்னு தெரியலன்றாரு. எனக்கும் தெரியல. அலை வந்து இந்த இடத்துல அதிகமாக அடிக்கிறதுனால அந்த காலத்தில்
அவங்க அவங்க பொண்டாட்டி கூடயாவது ரசிக்கிறாங்க. அவங்க பொண்டாட்டி ஜாலியாக மேலே படுத்துக்கின்னு கீழே படுத்துக்கின்னு ரசிக்கிறாங்க.
கிட்ட வந்து சொல்லியா,
நம்ம கடலையாவது ரசிப்போம்.
சத்தம் கேட்கல, கிட்ட வந்து சொல்லு.
கிட்டவா
என்ன சொல்கிற?
அவங்க அவங்க தான் பொண்டாட்டியாவது ரசிக்கிறாங்க.
ஆ,
நாம் அந்த கடலாவது ரசிப்போம்.
பொண்டாட்டி கூட்டின்னு வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்களா?
என்ஜாய் பண்ணுறாங்க. பொண்டாட்டி கூட்டு வந்து ஜாலியாக படுத்துங்கிறாங்க மேலேயே.
நீ எதுவும் நீ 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 உன் ஒய்ஃபை கூப்பிட்டு வந்து என்ஜாய் பண்ணு.
நான் கடலையாவது ரசிப்போம்.
ஆ தம்பி தம்பி வயித்தெரிச்சல் படாத தம்பி, வயித்தெரிச்சல் படாத. அவங்கவுங்க போய் ஜாலியாக லவ் பண்ணுறாங்க, என்ஜாய் பண்ணுறாங்க. நல்லா இருக்கா பீச்சு? என்ன ஒரு பீச்சு இதா?
கோவளம் பீச்
ஏய் திருவத்தூர் பீச்சு. எதுவுமே தெரியாது, வாயில் அடிச்சு விட்ருவாரு.
எதுக்கு போட்டுக்கிறாங்க தடை தெரியலையே.
அதை தான் கேட்டிருக்கேன் மக்கள்கிட்ட, கமெண்டில் சொல்ல சொல்லு. இந்த மாதிரி நீட்டாக கல் போடுறாங்களா?
இந்த நீண்ட நீண்ட கல், குறுக்க கல் போட்டுக்கிறாங்க மக்கள்.
ஆ ஆ
இந்த கல் எதுக்காக போட்டுக்கிறாங்கன்னு கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் தெரியாமல் தான் கேட்குறோம், உண்மையிலுமே தெரியாமல் தான் கேட்குறோம்.
உண்மையாலுமே தெரியல.
இந்த கல் நீட் நீட்டாக பாதி கடல் வரைக்கும் போட்டுக்கிறாங்க.
இல்லை இல்லை, இது அலை கம்மியாக அடிக்கணும் தாண்டா போட்டிருக்காங்க. மெயின் ரோடு பக்கத்தில் இருக்குல்ல, அதனால் ஏறும்.
ஆ உடனே அடிச்சுச்சுன்னா மேலே அடிச்சு விடும்ல.
அதனால் இது போடுறதுனால அலை குறையும். அதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தோணுது. உனக்கே
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதான் தோணுது.
உனக்கு தெரியுமா? உனக்கு ஒன்று தெரியுமா? இந்த அலை நின்றுச்சுன்னா உலகம் அழிஞ்சிருமா? வெங்கடேஷே தெரியுமா தெரியாதா?
தெரியாது.
கடலில் இருக்கிற அலை நின்று போச்சுன்னா இந்த உலகம் அழிஞ்சிருமா?
ஆ ஆ அப்போ அலை வந்துக்கினே இருந்தால் உலகம் இருக்கும்.
அலை எப்போ நிற்கும்?
தெரியலையே.
இந்த நீ நிப்பாட்டிவா அடிங்க.
நான் தான் பண்ணிக்குவாத்தா உள்ள குறை காமெடி சோறு
அந்த மாதிரியெல்லாம் அலையே நிற்காது, இந்த உலகமும் அழியாது. சும்மா சொல்லுவாங்க எல்லாம். இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் இந்த கடலோட அலை இந்த மாதிரி தான் அடிச்சுக்கினே இருக்குமா. இது வந்து இயற்கையோட இது.
அம்மா மீன் இங்கே பிடிக்கிறாங்க.
ஆமாம்.
அந்த ஹோட்டலில் வருதுடா
ஆ
நண்டா மீனா
மீன் பாப்பலாம் ஏந்திரி.
எதுவும் காலையிலேருந்து சாப்பிடவும் காலையிலேருந்து
வண்டிங்க வேறு விட்டுனே இருக்கிறாங்க. அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்துட்டா போயிட்டு வா, நேராக போய் வா.
காலையிலேருந்து எதுவும் கூலிங்காக குடிக்கவும் இல்லை. போயாவது குளிப்போம்.
பார்த்து கால் உள்ளே மாட்டீங்கன்னா நான் பொறுப்பு இல்லை, அப்புறம் காலை எடுத்துருவாங்க.
வா வலிக்குதுப்பா.
சரி வந்துடுவா. வெங்கடேசன் நானும் வந்து திருவத்தூர் பீச்சுக்கு வந்து இது கடற்கரை ஓரம் ஹார்பர் கிட்ட வந்திருக்கோம். சும்மா நல்லா காற்று ஜில்லுன்னு அடிக்குது, அதனால் ஜாலியாக வந்திருக்கோம்.
அடையாறு பீச்சோரா காத்திருக்க மீரா உமேல ஆசைப்பட்டு ஓடிவா ஜோரா மீரா ஓடிவா ஜோரா.
ஆ ஆ ஆ பாட்டு வேறு
அடையாறு பீச்சோரம் காத்திருக்க மீரா உமேல ஆசைப்பட்டு ஓடி வந்தான் ஜோ. நன்றி, வணக்கம்.
பாட்டு.
கட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணு.
ஐயோ ஷார்ட் பண்ணு ஷூட் பண்ணுவேன். சரி வாடி, இப்படி போ போகலாம். அடையோர பீச் ஒரு பாட்டு. இன்னொரு பாட்டு எனக்குதா?
ம்
இன்னொரு பாட்டு இன்னொரு பாட்டு எனக்கு இருந்தால் பாடு, இல்லைன்னா வாய் மூடு.
இல்லை.
இல்லையா? போகலாமா? அடையோரம் பீச் ஓரமாம்மா கட்டை பற்றியா? ஏன் ஜட்டி தெரியுது வரைக்கும் லுங்கி தூக்கி கட்டுறியா? ஆள் காலை பார்த்தா கட்ட கட்டையாக தான்டா இருக்குதியா. ஐயோ வேணும்னு ஜட்டி தெரியல கட்டுறியா? திமிரு தானே இதுயா? ஏறி கிட்ட இது வரவா சுத்தம். சரி வாங்க மக்களே, போகலாம் போகலாமா? Bye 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 bye.